ஹாய் மகளே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி என்ன கதைன்னா ஒரு கதையுமே கிடையாது. வீடியோ போடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோவே இப்போ அதிகமாக போடுறது கிடையாது. பெற்றவங்களுக்காக ஒன்றுமே பண்ணலை. birthday செலிப்ரேஷன் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? இந்த பர்த்டேலேருந்து பர்த்டேவே செலிப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி என் birthday யார் ஞாபகம் வச்சுருக்கான்றதை பார்க்கலாம். எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கி ஏஞ்சி நான் வெளில வந்துட்டேன். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ எடுத்துடலாம், இன்ட்ரோ வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். என் பையன் என்னை தேடிட்டு வந்துட்டான் பாருங்க. தேடிட்டு வந்து நிற்கிறாரு என்னை தேடிட்டு வந்து. ஏன்பா தேடி அம்மாவை வா பாரு, தூங்கி எஞ்சி அப்படியே ஓடின்ட்டான். நான் எங்கே இருக்கேன்னு ஃபஸ்ட்டு பார்த்தா தான் அவனுக்கு அன்றைய நாளே விடியும். இல்லை தம்பி, இல்லை தம்பி சொல்லு. எங்கள் அப்பாவோட டீ கடை எப்படி கிடக்கு பாருங்க, பாழடைஞ்சு போச்சு. வவ்வா புழுக்கள்லாம் அதிகமாக போட்டு அசிங்கமாக கிடக்கு. இங்கே தான் எங்கள் அப்பா உட்காந்து வடை சுட்டு தருவாங்க எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மா அந்த அடுப்பில் தான் இட்லி பானை வச்சு இட்லி சுடுவாங்க. எங்கள் அப்பா டீ கடை ரொம்ப கேவலமாக போயிடுச்சு பாருங்க. எல்லாமே வீணாக போயிடுச்சு எங்கள் அப்பா இல்லாதால. வருஷா வருஷமே கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் கூட ஒரு இயர் கூட தவறினது கிடையாது. இங்கே வந்துடுவோம். என் பர்த்டேக்கு மட்டும் இங்கே கன்ஃபார்ம் வந்துடுவேன். எனக்கு என்னமோ என் birthday இங்கே வந்தால் தான் எனக்கு ஃபுல்ஃபில் ஆகும். அதனாலே இங்கே அழைச்சிட்டு வந்துடுவாங்க என்னோடய ஹஸ்பண்டும். அவங்களுமே இன்னும் ஒரு ஃபோன் பண்ணி கூட விஷ் பண்ணல. அவங்களே சொல்லிட்டேன், நான் அந்த பர்த்டேலாம் விஷ் பண்ண மாட்டாங்கன்னு. இந்த பர்த்டேலாம் செலிப்ரேஷன் பண்ண மாட்டேன் இனிமேல், அப்பா இறந்துட்டாங்களே இனிமேல் செலிப்ரேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டேன் அவங்கள்ட்டையும். அதனால் அவங்களும் விஷ் பண்ணல. காலையிலேருந்து செலிப்ரேட் பண்ண மாட்டேன்றதுக்கப்புறம் யார் விஷ் பண்ணுறாங்கன்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. அதனால் இருந்தாலும் ஒரு கால் வரும் பேசுவாங்கன்னு நினச்சேன், பண்ணலை. இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கோம் எல்லோரும். நான் ஏஞ்சி வந்தது என் கூட படுத்து தூங்கிட்டு இருந்தான் அவன். இவன் ஏன் ஓடி வந்திருக்கான் என்னை காணோன்ட்டு. இல்லை பேச மாட்டான் இப்போதைக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ரத்தம் சிந்தி அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, கன்ஃபார்ம் எங்கள் அப்பா எங்களுக்காக எவ்வளோ ரத்தம்லாம் சிந்தி தான் எங்களை வளர்த்துருக்காங்க. எப்படின்னா, இந்த பெரம்பு கழிக்க போகும்போது எங்கள் அப்பாவுக்கு நிறையா முள் குத்தி காலில் ரத்தம் ஊற்றி அந்த கால் செப்பல்லே நனைஞ்சி கால் வந்து செப்பலோடயே ஒட்டிக்கும். அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் அந்த பெரம்பு கழிக்கிற வேலையை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா பார்த்து தான் சொல்லுவாங்க. ஒரு காலில் வேறு சொரணை இல்லை எங்கள் அப்பாவுக்கு, மரத்து போகுது மரத்து போகுதுன்னு வேறு சொல்லுவாங்க. ஒரு சின்ன வயசுலேருந்தே நின்றுக்கிட்டே டீ போட்டுட்டு காலையிலே எழுந்துருவாங்க. ஒரு நாள் கூட 6 மணி வரைக்கும் தூங்கி பார்த்ததில்ல. எங்களோட ஃபஸ்ட்டு ஆசையே என்னென்னா எங்கள் அப்பாட்ட எங்கள் அப்பா 6 மணி வரைக்கும் தூங்க வைக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஒரு நாளாவது நாங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஒரேடியாக தூங்கிட்டாங்க.
எதுவுமே பண்ண முடியலை எங்கள் அப்பாவுக்கு. இதில் நான் பிறந்ததுக்கு ஹாப்பி birthday ஹாப்பி பர்த்டேன்னு கொண்டாடுறதுக்கு விருப்பம் இல்லை. என்னோட 2 தங்கச்சிங்களை விட எனக்கு தான் எல்லா பர்த்டேக்கும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. இதுவே அவங்களுக்குள்ளே ஒரு சண்டை வரும், அதுக்கு மட்டும் எல்லாமே செய்யுங்க எங்களுக்கு செய்யலைன்னு சொல்லிட்டு. கல்யாணம் ஆனதுக்கப்புறமே என்னோடய ஹஸ்பண்டும் எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் இது வந்து இது ஒரு சாக்ரிஃபைஸாக நான் நினச்சிக்கிறேன் எங்கள் அப்பாவுக்காக. ஒன்றுமே எங்கள் அப்பாவுக்காக பண்ணதே கிடையாது. birthday வந்து கொண்டாடாமல் இருக்கவே மாட்டேன் நான். ஒரு ட்ரெஸ்ஸு கன்ஃபார்ம் ஒரு ட்ரெஸ்ஸாவது எடுத்துடுவேன். எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் அதுக்கு ஒன்றுமே பண்ணலை. எனக்கு எவ்வளோ பண்ணிட்டு போயிட்டாங்க, ஒன்றுமே பண்ணலை. என்ன உனக்கு birthday கேட்குதுன்ற மாரி சரி நம்ம இதுக்கப்புறம் birthday கொண்டாட வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு அன்னைக்கே எடுத்துட்டேன் எங்கள் அப்பா இறந்ததுமே. வாங்க ஒருத்தவங்களாம் ஏஞ்சிட்டாங்க, போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவனுக்கு ப்ரஷ் பண்ணணும். கப்பு தாங்கலை தம்பி, ப்ரஷ் பண்ணுறியா? ம் 10 மணிக்கு தான் அதுக்கு நல்ல நேரம், அதனால் 10 மணிக்கு தான் கொடுக்கும்.
10 மணிக்கு
இவளுக்கு ஒரு கிஃப்ட்டு தரேன்னு யாராவது சொல்லிட்டா கொடுத்தே ஆகணும். அதுக்கு தான் சொன்னேன் நேத்தே, சொல்லாத அதுமாரி இருந்தால் சொல்லுன்னு.
இப்பதான் ஏன்ச்சா பல்லுலாம் வலிக்கிட்டாங்க.
கிஃப்ட்டு வேணுமா இவளுக்கு? உனக்கு என்ன இப்போ கிஃப்ட்டு கேட்குது பாப்பா? ஆ அம்மா இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா உனக்கு?
ஆயுத பூசை.
ஆயுத பூசையா?
ம்.
அதை விட ஒரு முக்கியமான நாள் இன்னைக்கு.
என்ன நாள்?
நீ தாயான நாள் இன்னைக்கு.
சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை, நீ தான் சொல்லணும், நான் சொல்லலைன்ற. என்ன கேவலமாக லுக்கு விட்ற? சரி, அது எனக்கு வேலை இல்லை.
உனக்கு காலையில வேற வேலையே இல்லையா? வீடியோ எடுத்துட்டு வராங்க.
குடிக்கிறது எடுத்துட்டு போ.
குடி குடி, எத்தனை டீ வந்தாலும் குடிக்கலாம், குடி
வேணாம் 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 வேணாம், எடுத்துட்டு போ. இந்த
குடி.
ஏய்யா
அவனுக்கு பிரியாணி வேணுமா? இப்போ பல்ல விளக்குனதும் பிரியாணி, அதுவும் கடையில் தான் வேணுமா?
பிரியாணியா? ஐயோ, எங்கடி போகிறது? இன்னைக்கெல்லாம் ஆயுத பூசைலாம் கடை இழுத்து மூடி இருப்பாங்க.
இந்தாடியா போச்சு.
பூசை போட்டு படைப்பாங்க. இன்னைக்கு சக்கரை பொங்கல் வச்சு, அவளுக்கல்ல வச்சு, வாழைப்பழம் வச்சு, என்னென்ன பழம் இருக்கெல்லாம் வச்சு, சுண்டல் செஞ்சு வச்சு இன்னைக்கு படைப்பாங்கடி பட்டு.
வேணாம், அப்படியே கிடக்கு.
இன்னைக்கு போய் எப்படி பிரியாணி கிடைக்கும்?
அவன் பல்லு விளக்குறதுக்காக ஒரு ரீசன் சொல்லுவான், அதாவது நடக்காத ஒரு விஷயமா கேட்பான்.
பிரியாணினா உனக்கு பிடிக்குமா? செஞ்சு தர சொல்லிட்டேன். ஆ, வாங்கணுமா? சரி, போய் வாங்கிட்டு வாடி, கொத்தட்டு இல்லை.
ஐயா கொச்சை செய்வாங்களா?
கொத்தடியில் தான் நல்லா இருக்குமா?
ஆ.
சிக்கன் பர்சனா
இல்லை
வண்டி வச்சுட்டு போனா.
எப்படிங்க?
யாரு குடிக்கவே இல்லை இது.
ஹாப்பி birthday அம்மா.
என்னம்மா ஹாப்பி பர்த்டேலாம் தேவையில்லை, இது ஹாப்பி birthday கிடையாது.
ஹாப்பி birthday அம்மா. ஐயோ
இந்த வருஷத்துலேருந்து கொண்டாடுறது இல்லை பிறந்த நாள். எங்கள் அம்மா எனக்காக எத்தனை birthday தொண்டலாங்கம்போது எங்கள் அம்மா எனக்காக ஒரு birthday க்கு தோட அடை வச்சு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அடை முடிச்சு வாங்கினேன். இப்போ அந்த birthday வே கொண்டாட மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னப்பா
இல்லை எங்கள் அப்பாவால். எங்கள் அப்பா இருந்தாலும் எனக்கு விஷ் பண்ண போகிறது கிடையாது. எங்கள் அப்பா ஒன்றுமே கண்டுக்க மாட்டார்.
மறுபடியும் பள்ளிக்கூடம் அதெல்லாம் பேச பேச.
எங்கள் அம்மாவுக்கு நான் சொல்கிறேன் சொல்லவே இல்லைன்றாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஞாபகம் இல்லை. எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் சொன்னால் தான் birthday ஞாபகம் வரும். என்ன சிந்து?
8 மணிக்கு நான் படுவாங்க, நான் தேடி இருக்கிறாங்க.
ஏன் உன் பாட்டு கேட்டியா? உன் பாட்டு கேட்டியா?
இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பப்போ சண்டை தான் வந்துட்டு இருக்கோம். இவங்க யார் தெரியுமா? இவங்க வந்து எங்கள் ஆயா. எங்கள் ஆயானா எங்கள் அம்மாவோட அம்மா. எல்லாம் பார்த்துங்க,
நல்லா பார்த்துங்கல்ல.
எல்லாம் பார்த்துங்க. அடுத்த வருஷத்துக்கு இருந்தால் போய் வீடு எடுத்து போடுறேன்.
இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டேன், வருஷம் வருஷம் நான் சொல்கிறேன்.
ஐயோ அம்மா,
சரி, எங்க ஆயோட அம்மான்ற எங்க அம்மாவோட ஆயா பாருங்க.
பெருசு
சரி, எங்க அம்மாவோட அம்மா இன்னும் சாகாம இருக்காங்க.
எங்க
ஐயோ சத்தியமா.
நீ எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க, அப்படியே தான் இருப்பாங்க.
பாத்தியாயா, நீ சாகணும்னு அதுக்கு அவங்கள எண்ணம்.
இதா
அழுகுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க. என்னது என்னது? ஓஹோ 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 இல்லை, பேட் birthday இது. இன்னைக்கு உன் பெத்த தாய்க்கு பிறந்த நாள் உனக்கு எங்கேயோ ஞாபகம் இருக்கா? நீலாம் ஒரு பெத்த பொண்ணா? அவரு இப்போ ஒரு gift கொடு.
Happy birthday to you.
என்ன கிஃப்ட்டு?
செத்த பொண்ணு குட்டிய
நீ மட்டும் எனக்கு 20 gift கொடுமா, 50 gift கொடுமான்னு கேட்குறல.
அதுக்கு தானே சொல்லணும்.
ஒரு birthday கூட ஞாபகம் வச்சிருக்கல ஒரு பெத்த தாய்க்கு. நீலாம் ஒரு பெத்த பொண்ணு.
நினைச்ச முடி வந்துட்டு
ஓட்டா பெற்று போட்டவங்களுக்கே நினப்பு இல்லை,
அதான் வயசாயிடுச்சு, 30 வயசு ஆயிடுச்சு எனக்கு.
அப்ப என்ன
ஓத்தா பெற்று போட்டவங்களுக்கே நினப்பு இல்லை.
என்ன முழு முடிய காணும்.
எங்க இருக்கு?
அதுதான் உண்மை. பெற்று போட்ட தாய்க்கு, என் பெத்த தாய்க்கு என் பிறந்த நாள் ஞாபகம் இல்லை. இன்னைக்கு என்னான்னு கேட்டால் ஆயுத பூஜையா, ஆயுத பூஜைன்னு சொல்லுது. எல்லாம் இன்னைக்கு இப்போ வாயை கழுவிட்டு இருக்காங்க தூங்கி ஏந்தி. இவன் மட்டும் விளக்கல. எவ்வளோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்குது birthday date, October 1, 1995.
உங்க அப்பா தண்ணி.
சும்மா ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு இவரு இதுதான் வேலை. ஹாய் மக்களே, எங்கள் அம்மா எங்கே போயிருக்காங்கன்னா ஊருக்கு போயிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அப்படின்னு கிடக்குறா இவ. வீட்டில் இருக்கக்குள்ளே வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ண போகிற?
வீடு கொண்டு போய் மக்களை வர சொல்ல.
எங்கே வீடியோக்குள்ளார வர சொல்ல போறியா?
Happy birthday.
மரக்கட்டை சுற்றி வச்சிருக்கியா?
சிவடி. ஆனா அந்த கிஃப்ட் உன் பொண்ணுக்கு.
என் பொண்ணுக்கான கிஃப்ட்டு எனக்கே தர.
சரி, ஓப்பன் பண்ணு.
birthday வே கொண்டாடலன்ற எனக்கு கிஃப்ட்டு கொடுக்குறா.
வெறுங்கட்டி சேர்ந்து
இவர் வாய் இங்கெல்லாம் துப்பி இருக்கு.
இவன் எங்க விட மாட்டேங்கிறான்?
அதாவது கிஃப்ட்டுனா எல்லாம் வந்துடும் உனக்கு பாரு.
அட வெறுங்கடையை செஞ்சு அந்த கொடுக்குறது. ஆஹா, மேடம் இருக்கு, போட்டுக்க.
கிஃப்டே ஏ ஏ
என்ன இது?
செயினுடி.
பாப்பாவுக்கு போடு.
Thanks.
காட்டு காட்டும்.
அம்மா நீ கேட்காது.
Thanks. அது எனக்கு கொடுத்துருக்கு கிஃப்ட்டு, நீ தேங்க்ஸ்ன்னு பிடிங்கிற.
உனக்கெல்லாம் கிடையாது, எனக்கு.
பல்லு விளக்கறதுக்கு ஒருத்தன் அழுது எம்மா தார தாரையா தண்ணி ஊற்றி எங்கள் பாரு வாயே ஒழுங்காக கொப்பளிக்கல.
கிஃப்ட் நோட அந்த கிட்ட நிக்கிறான்.
அங்கே பாரு, கண்ணால் எம்மன் தண்ணி வருது.
எம்மா தண்ணி ஊற்றிருக்கு பாரு, பல்லே விளக்க மாட்டான் அவன்.
நல்ல புள்ள இந்தானு. நம்ம போய் மதியம் பிரியாணி வாங்கிட்டு வரோம் தம்பி.
இந்த செயின்
தூக்கிட்டியா?
போடு
கேட்டு ம் போய் வச்சுங்க.
போட்டு ஊற்றிட்டு அம்மாட்டு.
காட்டு வீடியோல.
வீடியோக்குள்ளே வாங்க, காட்டுங்க. செயினை கையெடு, நான் எடுத்துக்கிறேன்.
நல்லாக்கா?
இரு வரேன். ஆ இப்போ வந்து எடுத்து சூப்பராக இருக்குது. பவு வச்சிருக்கு. போ பாய். என் birthday கிஃப்ட்டு நீ போட்டு டான்ஸ் ஆடுற. இவங்க தான் எங்கள் ஆயா. ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க என்ன சின்ன வயசுலேருந்து. இப்பயும் சும்மா தான் வச்சுருக்காங்க.
வச்சுருந்தா என்ன பண்ணுறது? இப்போ நான் வச்சிருக்கேன், உன்னைய தான் வச்சிருந்தேன் தெரியலம்மா. உனக்கு எப்படிப்பட்ட சட்டெல்லாம் அது போட்டு தோல் தான் வச்சிருப்பாரு.
எமோஷ்னல் ஆகிட்டாங்க,
உன் பாட்டு தோல் தூக்கிட்டு வருவார்.
எமோஷ்னல் ஆகிட்டாங்க எங்கள் ஆயா. இன்னிலேருந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் என் 29 தான். ஆனால் இந்த வீடியோவில் மட்டும் சொல்லிக்கிறேன், 30 கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா 29 இயர்ஸ் இருந்தார். என் birthday ல என் 29 birthday முடிஞ்சு 30ல் இருக்க மாட்டாருன்னு எங்களுக்கு தெரியல. எங்கள் அப்பாவை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஆனால் எங்கள் அப்பா இது வரைக்கும் இந்த 29 வருஷத்தில் ஒரு நாள் கூட எனக்கு விஷ் பண்ணதே கிடையாது. எங்கள் அம்மா வந்து நான் சொல்லி தெரிஞ்சு இல்லை பசங்க தங்காச்சிங்க விஷ் பண்ணும்போதாவது எங்கள் அம்மா விஷ் பண்ணிவிடுவாங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு. எங்கள் அப்பா அதுமாதிரி சொல்லவே மாட்டாங்க, யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. எங்கள் ஆயா வர எமோஷ்னலாக எழுதிட்டுருக்காங்க.
10 வருஷம் இருக்க மாட்டாரு. இதோட சரி எப்போ
அடுத்த வருஷம் இருக்க மாட்டாங்களா அப்படிலாம் சொல்லாத, இன்னும் இருக்கலாம் நீ இரு.
ஐயா நீ வேறம்மா, என்னம்மா நீ?
எனக்கு பின்னால் வந்தாலும் போட்டாங்க. கிருஷ்ணா ஆத்தாலும் பின்னால் வந்தாங்க, அன்றைக்கு சாயங்காலம் போட்டாங்க, போட்டேன், எல்லாம் போட்டாங்க.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்க இறந்துட்டாங்களாம், அதனால அவங்களும் அடுத்த வருஷம் இறந்துருவாங்களாம் சொல்கிறாங்க.
பின்னால் வந்தாங்க
அவங்களுக்கு வந்து 3 பொண்ணு 3 பையன். அதில் வந்து ஒரு மாமாவும் 2 பெருமாவும் இறந்துட்டாங்க, 3 பேர் இருந்துட்டாங்க. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ரொட்டி பாக்கெட் எடுத்து வந்து கொடுங்க அவன்கிட்ட.
அவன் எல்லாத்துக்கும் அழுவான் கொஞ்ச நேரத்துக்கு யார்ட்டையும். ஆமாம், வண்டியில் பெட்ரோல் போட்டால் தான் கரெக்டாக போகும். அது வரைக்கும் ஸ்டெக் ஆகிட்டே தான் இருக்கும். கடமுடான்னு ஏதாவது குடைச்சல் கொடுத்துட்டே உட்காந்துருக்கும். நேற்று வந்து எனக்கு எங்கள் மாமா பொண்ணு ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்ருக்கோம். அதை கலட்ட மனசு வராமல் உட்காந்துருக்கேன். என்ன உச்சி போச்சின்னுக்கிட்டு. ஒரு நாள் உன்னை பின்னி விட சொன்னா பின்னி விட்றியா? யாரோ அதோட போட்டு போய் நேற்று காலேஜில் எல்லாத்தையும் சீன் போட்டு வந்திருக்கு ஊரா மூட்டத்தோட. இந்த தோடு இருக்கக்குள்ளே ஒரு பவுன் வந்து 23,000 வித்துச்சு. இது வந்து 3/4 பவுனுக்கு நான் போய் திராட்சை கொத்து டிசைனில் எடுத்துகிட்டு வந்தேன். இது உன் காதை சூம் பண்ணிக்கிற சிந்து.
இது என்ன
அவங்க வந்து மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ.
யார் வராங்க பார்க்கப்ப அந்த மேக்கப் யாருக்கு புல்லு
அடுத்தது கருப்பு கலரில் ஒரு நடுவில் குத்துவாங்க.
மூணு புல்லு கொட்டுது மூஞ்சலாம்.
அடுத்து கழுதை வர சொல்லியிருக்கோம், ஏற்றி அப்படியே ரோட்டு மேலே அனுப்பி விட்ருவோம்.
நான் வரேன், நான் காலேஜ் போயிட்டேன்.
ஆயா சொல்கிறாங்க இரவத்தோடு வாங்கி போட்டிருக்குன்னு சொன்ன மாதிரி அதோட வாங்கி போட்டு நீயே உட்காந்துருக்க, அதுகிட்ட கூட்டுன்னு சொன்னாங்களே. அது சிந்து சொல்லிச்சு, நீயே அதுக்கிட்ட உன்கிட்ட காசு இல்லை சம்பாதிக்கல வாங்கிக்கினாங்க சிந்தை. சிந்து வச்சு ஒண்டியும் காசு இருக்குல்ல, நீ போய் வளைய வாங்கிக்க வேண்டியதானே, எதுக்கு நீ வந்து அதுக்கிட்ட வளைய கேட்குற அப்படின்னு அவங்க சிந்து சொல்லிச்சு. அதுக்கு ஆயா சொல்கிறாங்க, நான் அதுக்கிட்ட கேட்பேன், ஜீவாட்ட கேட்பேன், உன்கிட்ட கேட்க மாட்டேன். நாங்கள் வெறும் என்கிட்ட நீ கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு பேர், நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன், நீ கேட்காம வாங்கி அந்த கூட வாங்கி போட்டுக்கிறேன்றாங்க. காலையிலே இது ரெண்டும் என்னது இப்படி சண்டை போடுதோ, மாமியார் மருமக மாதிரியே.
இது யாரோ நாசம் கையில் கொண்டு இப்படி இப்படி பார்க்குது.
காலையில இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அப்படிதான்.
மாமியார் மருமக மாதிரி இருக்கு ரெண்டும்.
என்ன சொல்றாங்க சிந்து? இது ஒரு அழகுன்னு இப்படி இப்படி வேற பாக்குதுன்றாங்க.
இங்கே வா, இப்படி உட்காரு,
என்ன பாப்பா கூப்பிட்டா வந்து உட்காரு ஆயா பக்கத்தில்.
இங்கே வா.
போதும் அம்மா நேரம். செருப்பு அடிப்பா.
செருப்பு வாங்க காசு இல்லை. நீ செருப்பெல்லாம் எடுக்கும், யாரோ செருப்பு தடிச்சா சரி போச்சா?
ஃபர்ஸ்ட் உன்ட்ட செருப்பு இருக்கா? அதே ஊரா முட்டை வாங்கி கொடுத்த செருப்பு.
என் பேத்தி, என் மாவன் பெற்ற பேத்தி, என் மாவன் பெற்ற பொண்ணு, அது என் பேத்தி வாங்கி சிரமத்தில்
யாரு?
திவ்யா திரியா திரியா வாங்கி விட்டா.
இங்கே வாங்கிட்டா.
திவ்யாவா?
இதுலேருந்து நாட்டுறான்.
இவனுக்கு வந்து இந்த பிஸ்கட்டு கரெக்டாக உடச்சி கரெக்டாக கொடுக்கணும், இல்லைன்னா தூக்கி கடாசிடுவான். அவங்க அப்பா நிறைய பேட்ச் ஒர்க்லாம் பண்ணி கொடுப்பாரு. ஒரு ஒரு பிஸ்கட் வந்து ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாகவும் போட்டுருவாங்க. அடுத்த பிஸ்கட்டை அதேமாரியே பெருசாக சின்னதாக போட்டு அந்த சின்னது ரெண்டுத்தையும் பெருசு ரெண்டுத்தையும் ஒட்டி கொடுப்பாங்க. இல்லைன்னா தலைவர் தூக்கி கடாசிடுவார். இது ஒரு பொழப்பு இது அவளுக்கு. சிரிச்சிக்கிறா.
இங்க பாரு, என்னைய பாரு, என் கண்ணை பாரு.
பால் தான் கொடுத்துருந்தேன், டீ குடிக்கக்கூடாதுன்னு. இப்போ டீ அடிமையாயிட்டார். டீயே தான் கேட்குது இப்போ அடிக்கடி. அவங்க அப்பா திடீர் திடீர் போட்டு கொடுப்பாங்க.
சரி வா போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம்.
காசு வச்சிருக்கியா? எந்த ட்ரெஸ் கேட்டாலும் எடுத்து தருவியா?
அப்படிலாம் இல்லை,
உன் ட்ரெஸ் மாதிரி வேணும், எடுத்து தரியா?
என் ட்ரெஸ் மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை, அவ்வளோ காசுலாம் இல்லை.
அப்புறம் என்ன எடுத்து தர போகிற? 350 ரூபாயில ஒரு புடவை எடுத்து தருவியா?
ஆ 250 ரூபாயில கூட எடுத்துக்க, பிரச்சனை இல்லை.
ஓ, எவ்வளோ காஸ்ட்லியா? பரவாயில்லடா. நான் இது வரைக்கும் இந்த 29 இயர்ஸில் இந்த இயர் தான் ட்ரெஸ்ஸே எடுக்கல, புது ட்ரெஸ்ஸே போடல. எவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் பார்த்தியா எங்கள் டேடிக்காக? நீங்களா இருக்கியே, உன் birthday கொண்டாடாமல் இருப்பியா?
கொண்டாடினதே கை விட்டேன்ற அளவுக்கு 4-5 birthday தான். அதே வேற.
அதுதான் உண்மை. birthday வே இதுங்க பிறந்ததுலேருந்தே கொண்டாடினது இல்லை. இதில் இதுங்க என்னத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது? பிறந்ததுலேருந்தே சாக்ரிஃபைஸ் தான் பண்ணிகிட்டு இருக்குங்க. இதுக்கு அவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸானு சில பேர் கழுவி ஊற்றலாம். இருந்தாலும் ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன என்ன சின்ன என்ன சொல்ல, சின்ன ஒரு மனசுக்கு ஏன் எனக்கு மனசுக்கு ஆறுதலாக இருக்கிறதுக்கு. சரி, உனக்கு தெரிஞ்சு நீ சொல்ல எடுக்காம இருப்பானே.
ட்ரெஸ் எடுக்காமல் விட மாட்டேன்.
அப்புறம் கல்யாணம் ஆனதுலேருந்து
எதையாவது அடகு வச்சாச்சும் எடுத்துருவேன் ட்ரெஸ்ஸை.
நான் எங்கள் அம்மாவை எடுத்துற சொல்கிறேன், அந்த அளவுக்கு அடம் பிடிப்பேன், கேவலமானவன்.
நீ கத்துற கத்துல அவங்க சாயங்காலம் மச்சம் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
அவ்வளோ அடம் பிடிச்சி
எங்கே அந்த கடன் வாங்குறாங்களோ இல்லையோ. எங்கள் பிறந்த நாள்லாம் ஞாபகம் கூட, பிறந்த நாள் ஆனால் கூட ஓ பிறந்த நாளா ஹாப்பி birthday மா அவ்வளோதான் முடிஞ்சது.
அவங்க அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அதிகபட்சம் எங்கள் அம்மா எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல் போகிறப்ப கேசரி கிண்டி தருவாங்க, அவ்வளோதான் birthday க்கு. வேறு எதுவுமே கிடையாது. அதுவே அதிகபட்சம். அதே நான் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணால் மட்டும்தான்.
அப்புறம் ப்ரௌன் கலர் நெயில் பாலிஷ் வச்சுருக்கேன். மோஸ்ட்லி இதை வைக்கவே மாட்டேன், இருந்தாலுமே நேற்று தான் சிந்து வச்சுட்டு இருந்ததா அவளை வாங்கி வச்சேன். நேச்சுரல் இயரிங் வெறும் 10 10 ரூபா தான் வாங்கிக்கிங்க. 2 காது இருக்குது ஒரு உடம்புல. அந்த ஒரு காதில் கவரிங்கில் ஏதாவது போட்டால் ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. இன்னொரு காது அப்படியே காயமாயிடுது, வலி. அது எதனால் வருதுன்னு சொல்லுங்கள் யாராவது தெரிஞ்சால். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க, வியூஸே போகாது. ஃபஸ்ட்டு
கமெண்ட்டே ஃபஸ்ட் ஆஃப் பண்ணி வச்சுரு, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு பண்ணுவாங்க.
கமெண்ட் பண்ணுற ஒரே ஆள் பின்னாடி உட்காந்துருக்கு. இது மட்டும்தான் எனக்கு எல்லா வீடியோலேயும். நேச்சுரல் இயரிங், அப்புறம் அது பேர் என்ன, மோதிரம் போட்டிருக்கு. எல்லாரும் அதை வந்து இப்போ வேடிக்கை பார்க்குறாங்க, அவங்களோட ஃபேன்ஸ்லாம். வந்து லைனில் நில்லுங்க.
நாங்க கிளம்பி
காலையில் தலை சீவில் மேக்கப் நடக்குது. பாப்பா பாப்பா அவளை விடுங்க, அதுவே பண்ணிக்கோ அழகா.
எவ்வளோம்மா?
ஜீவா எனக்கு பண்ணி விட ஜீவா.
நான் பண்ணிடுறேன்.
திரும்ப
நாய் நாய் நாய்.
யார் நாய்?
நீயா
மாறு யார் நாய்? யார் நாய்? யார் நாய்?
நீ நீடா நீ அப்புறம் தோடு போட முடியும்.
ஏன் பாப்பா தோடை கேட்டுற? உனக்கு கைட்ட முடியுமா ஃபஸ்ட்டு? காது ஏற்கனவே ஒரு காது காயமாயிருக்கு எனக்கு.
நவரு பாப்பா.
போடாத வீடியோவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
வா மகினி,
வியூஸும் போகாது, ஒன்றும் போகாது, மொக்க வீடியோ.
மகினி வா, வா மகினி,
ஆனால் அப்லோட் பண்ணுவேன். தெண்டமாக போகுது நெட்டு.
வா மகினி.
என் வீடியோ பற்றி நானே எவ்வளோ பெருமையாக என் வீடியோலேயே பேசுகிறேன் பார்த்தியா? இந்த தைரியம் யாருக்கு வரும் சொல்லு? மேட்சாக இருக்குது ஜீவா. வீடியோவில் பார்க்கும்போது இதுக்கு மேட்சாக இருக்குது இந்த பூ.
தம்பி
அப்படியே ஃப்ளாஷ் அடிக்குது.
பாப்பா
வித்தியாசமா அழகழகு.
வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய்
மண்ணை சட்டை உள்ள கொட்டுறாடி.
ஏண்டியே
நிஜ நிஜமாய் நிச்சயமாய்
கிறுக்கு வேலைலாம் பண்ணாத.
மகினி தூக்க முடியும்.
கசானோ கசானோ.
கசானாவில் விற்கிது இது. கீழே கிடந்ததை எடுத்து சொருகிட்டு கசானாவான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னா எங்க அம்மா birthday.
உங்கள் அம்மாவுக்கு birthday, இதுக்கு என்ன பண்ணோம்?
இது யாருன்னா மகினி.
சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அம்மா மகினியும் போட்டோமா? இதான் மகினி.
அம்மா.
ஹாப்பி birthday டு you சொல்லு. ஹாப்பி birthday லாம் கிடையாதுப்பா, birthday அவ்வளோதான்.
Happy birthday to birthday.
Happy எங்கள் அப்பா கட் பண்ணிட்டு போயிட்டாரு. வெறும் birthday மட்டும் தான். குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டோங்க. சாப்பிட்டுட்டு பசங்க விளாட்றாங்க. அம்மா தங்கச்சியெல்லாம் மாவு கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே சாப்பிட்டு உட்காராம ஒரு வாக்கிங் போயிட்டு வரலான்னு ஒரு வாக்கிங் போயிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த டே முடிஞ்சிடும், இதோட வீடியோவும் முடிஞ்சிடும். அதனால் முடியெலாம் நரைச்சிருச்சு. நரைச்ச முடி நிறையா இருக்குது. இது பிடுங்கினா வருமானு தெரியல, நிறையா பிடுங்கி போட்டுருவேன். அது பிடுங்க நேரத்துலையும் நிறையா வருது தான். ஜஸ்ட் 29 மட்டும்தான் அது, அதுக்குள்ளேயும் முடி நரைச்சிச்சு.
மகினி இருக்கா.
சந்தனத்துக்கு போட்டு அடித்து பட்டை அடித்து ரவுண்டு போக போகிறாங்க. இப்போ இரு, அவன் ஃபஸ்ட்டு போயிட்டு வரட்டும். காலை எட்ட வச்சுக்கோ, இப்போ சீட்டை பத்திரமா பிடிச்சிக்கோ. இப்போ குளிச்சுட்டு தலைவர் ட்ரெஸ்ஸு போட்டு கிளம்பிட்டாரு. பிடிச்சிக்கோ, காலை எட்ட வச்சுக்கணும் ரெண்டு காலையும், சக்கரத்தில் விட்றாத. காலை வைக்கவே மாட்டான், அப்படியே விரிச்சிக்கிட்டே தான் போவான். பத்திரமா பிடிச்சிக்கே, அதோட வந்துடுறே. கொஞ்சம் தூரம் போனாலே போதும். போயிட்டோம். காலை விரிச்சு விரிச்சிக்கிட்டே வந்துடுறான்னா மந்திரம் போகிறான் பாரு. அடுத்து வெயிட் பண்ணுறாங்க. இந்த போயிட்டு இப்படியோ வரானோ அந்த தெருவில் போயிட்டு இந்த தெருவில்.
எங்க இருக்க?
பா காலை எட்ட வைக்க சொன்னேன், அதுலேயே வச்சிருக்க.
இப்ப நானு
இறங்கு போதும், இறக்கி விட்றா.
பாப்பா பேரு பாப்பா.
ஏறு பாப்பா, நீ இப்போ ஏறிக்கோ.
உத்தராபி யாரோ போயிட்டு வர சொல்றாங்க.
முத்ரா இல்லை
போயிட்டு வர சொல்றாங்க.
யாரு?
எங்க அப்பா தான்.
எதுக்கு
தெரியல
ஏற முள்ளவனால?
எப்படி ஏறுற.
இது ஒரு ஆசையா பாப்பா உனக்கு. நவுந்து உட்கார நல்லா முன்னாடி.
காலை எட்ட எடுத்துக்க. காலை அப்படி.
நல்லா இரு, நீ முன்னாடி நவுரு ஃபஸ்ட்டு. முன்னாடி நல்லா நவுந்து உட்காருடி, பொறுமையாக ஓட்டு பார்த்து. சிண்டு ஆழம், சிண்டு போடு சிண்டு போடுன்னு.
முதல்ல
முடிஞ்சிச்சா பாப்பா? நேற்று அம்மாவுக்கு நான் மாவு பிடிச்சேன். அப்போ சொல்லிச்சு, மாவு பிடிச்சிட்டு அப்படியே பிடிச்சிட்டே இருந்தானா சிந்தா இருந்தால் நிறம் அப்படியே நூலை போட்டு கட்டியிருக்குன்னு சொல்லிச்சு.
அது புடிச்சு புடிச்சு கொடுத்தது நான் கட்டி கட்டி வைக்கிறேன்.
அது எனக்கு இதேமாரி ஊற்றும் பிடிப்பேன், அப்படியே கொடுத்துருவேன் அதுகிட்ட. அப்புறம் அது கையை கழுவிட்டு அது கட்டி கட்டி வச்சுது.
இதைதான் பார்க்கணும். நாங்க எப்பயுமே எல்லாருமே அப்படிதான் பிடிப்போம். நீதான் சொல்லிட்டு.
நான் அது எனக்கு தெரியல, நேற்று தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இப்போ தானே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன்.
அந்த மாதிரி கட்டி
மாவு பாக்கெட் யாராவது வேணுன்னா எங்கள் அம்மாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாவு பிஸ்னஸ் பண்ணுறாங்க இப்போ எங்கள் அம்மா.
அட்ரஸ் தான் சார்.
எங்கள் அப்பா எங்களை விட்டு போனதுலேருந்து, எங்கள் டேடி போனதுலேருந்து எங்கள் அம்மா மாவு பிஸ்னஸில் இறங்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இட்லி கடை வச்சுருந்தாங்க.
போலாம்.
அம்மா புட்டு.
அவன் அம்மா பிடிச்ச மாரி பிடிக்கிறியான்னு உன்னை கேட்குறான் இன்னைக்கு பார்த்து. நேற்று நான் பிடிச்சதை பார்த்துட்டு கேட்குறான். எங்கள் அம்மா பிடிச்ச மாரி இன்னைக்கு பிடிக்கிறியா நீனுன்னு எங்கள் தங்கச்சியை பார்த்து கேட்குறான் என் பையன். என் தங்கச்சி, சின்ன தங்கச்சி இது. birthday முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்தது சாப்பிட்டுட்டு படம் பார்க்குறோம்.
என்ன பண்ண போற? ஐயோ, அதை எடுக்கூடாது, உடஞ்சிரும்.
தம்பி நீ எடுத்து வைக்க வேணாம். நேற்று இவன் தான் எடுத்து எடுத்து வச்சான்.
நீ போய் விளையாடுப்பா.
அதனால இன்னைக்கு வந்துட்டான். இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் இன்னொரு மொக்க வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நான் வைக்கிறேன். நீங்க வச்சுக்க.
போய் கடையில் போய் கவர் வாங்கிட்டு வாங்க.